மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உங்கள் கனவை சொல்லுங்கள் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. நாங்கள் வந்து panaikulam ஊராட்சி மன்ற தலைவராக ஐந்தாண்டு காலமாக சிறப்பாக செயல்பட்டேன். இந்த panaikulam ஊராட்சிக்கு எத்தனையோ நல்ல திட்டங்கள்லாம் செய்திருக்கிறேன். இன்னும் ஒரு சில திட்டங்கள்லாம் எனக்கு கனவாக இருக்கிறது. நிச்சயமாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதை நிறைவேற்றுவார்கள் என்று இந்த கோரிக்கை உங்கள் கனவை சொல்லுங்கள்ங்கிற திட்டத்து மூலியமா நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கேர்ள்ஸ் ஸ்கூலு பஸ் ஸ்டாண்டிலிருந்து ஆஹ் கம்பம் மாதிரி ஒரு கேர்ள்ஸ் ஸ்கூல் உருவாகுது. அதுக்கு வந்து ரோடு வசதி இல்லாமல் இருக்கிறதுனால அதுக்கு ஒரு ரோடு வசதி தேவைப்படுகிறது. கிருஷ்ணாபுரத்துல வந்து ஒரு சுடுகாடு அவங்க கேட்டிருந்தாங்க. அதையும் நான் அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்துல எழுதி கொடுத்துருந்தேன். அதை அப்படியே டோட்டலா இல்லாம ஆக்கிட்டாங்க. நான் பஞ்சாயத்து போட்டு விட்டு வெளியானதுனால. அதனால அதுக்கு ஒரு சுடுகாடும் ஒன்று கண்டிப்பா தேவைப்படுது. தாமரை ஊரணியில பாத்தீங்கன்னா சமுதாய கூடம் என்கிட்ட கேட்டு பல நாள் கோரிக்கை வச்சிருந்திருந்தாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா எனக்கு லெட்டர்லாம் தந்திருக்கிறாங்க. நானும் இது கோரிக்கையா வச்சிருக்கிறேன். அங்க வந்து சமுதாய கூடம் அவங்களா வந்து காசு போட்டு ஒரு அளவுக்கு கட்டி முடிச்சிருக்காங்க. ஆனா அதை வந்து பாத்தீங்கன்னா பூர்த்தி செய்ய முடியல. நம்ம கவர்மெண்ட் சைட்ல ஏதாவது அது போட்டு பூர்த்தி செய்து கொடுக்கலாம். ஆனா நான் தனியா போய் உங்களுக்கு ஒரு சமுதாய கூடம் கட்டணும் அப்படின்னு கேட்கையில அந்த ஊர் மக்கள் தொகை கம்மியா இருக்கிறதுனால கட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதையும் உங்கள் கனவை சொல்லுங்கள் திட்டத்திலிருந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதுவும் உங்க கவனத்துக்கு கொண்டு வந்து அதுக்கு ஒரு சமுதாய கூட ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இப்ப எங்க panaikulam ஊராட்சியில பாத்தீங்கன்னா தெருக்கள்ல அதிகமான கழிவு நீர்கள் வெளியாகிறதுனால நிறைய பிரச்சனைகள் வருது, கொசு உற்பத்தி ஆகுது. ஐயா, நீங்க அந்த கழிவு நீரை ஒரு நல்ல கால்வாயை அமைத்து தரும்படியும் நான் கேட்டுக்கொள்கிறேன். அதிப்பாலத்துல இருந்து panaikulam ஊராட்சிக்கு உட்பட்ட ஹைவே ரோட்டு பக்கம் விளக்கு தெருவிளக்கு இல்லாததுனால அங்க ஒரு சில அசம்பாவங்கள்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வந்து நீங்க மின்சாதன கம்பிகள் வழங்கி எங்களுக்கு அதுக்கும் கொஞ்சம் வசதி பண்ணி கொடுங்க. panaikulam ஊராட்சிக்கு உட்பட்ட இந்தியன் பேங்க் பின்புறமாக ஒரு இருநூறு குடும்பத்துக்கு மேல வசிக்கிறாங்க. அவங்க வந்து ரோடு வசதி இல்லாம ரொம்ப சிரமமா இருக்கு. இப்ப அதுக்கு ஒரு ரோடு வேணும். panaikulam ஊராட்சியில தலைவாயில இருந்து நேர சோய்ந்த போய் அப்படியே கிருஷ்ணாபுரம் வழியாக போய் கடற்கரை ஒரு தார்ச்சாலை வந்து நாங்க அந்த ஜல்ஜீவனுக்கு தோன்றுனதால ரிப்பேர் ஒர்க்கு பாக்குறாங்கிறாங்க. இருந்தாலும் அது டேமேஜா இருக்குது. அந்த ரோடும் எங்களுக்கு தந்தி எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. நாங்க வந்து இவ்வளவு ஏழு வில்லேஜ் பஞ்சாயத்தும் போய் சேர்ந்து நாங்க அழகன்குளத்துல விஓ சந்திக்க முடியறதில்ல. அதனால கண்டிப்பா panaikulam ஊராட்சிக்கு ஒரு விஓ ஆபீஸும் எங்களுக்கு தேவைப்படுது ஐயா. இதுகெல்லாம் எங்களுக்கு கனவை நினைவாக்கி தருவீங்கன்னு நாங்க நம்புறோம்.